ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி மட்டன் சிக்கன் எல்லாம் எடுத்திருப்பீங்க. என்ன எடுத்தீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து காலையில் நானும் சபரியும் போய் இளவரசி தம்பி போய் பாட்டு வந்தேங்க. பார்த்துட்டு பேசிட்டு வந்தவங்ககிட்ட தான் மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்களாம்மா, அதனால தான் ஃபோனும் எடுக்கலை. இல்லைன்னா எடுத்துருப்பா. அப்படி ரெஸ்ட் எடுக்கிறனால அப்புறம் நிறையா ஃபோன் வந்துட்டே இருக்குது. நாங்களே பேசிகிட்டு இருக்கும்போதே ஃபோனு அடிக்கடி அதிகமாக வந்துட்டுருக்கு. அதனால் அவர் நான் எடுக்கலை, யார் ஃபோனையுமே எடுக்கலை. அதுதான் உண்மைங்க. பரவாயில்ல, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாருன்னா கொஞ்சம் உடம்புக்கு நல்லா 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 ரெஸ்ட் எடுத்தாருன்னா உடம்பு நல்லா போயிருங்க. அப்புறம் காயத்ரி எங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்கிறாப்பிடிங்க. அப்புறம் இவர் வந்து இங்கே தான் இருக்கிறாப்படி, வேலைக்கு போயிட்டுருக்காப்படி. மறுபடியும் திங்க நாளைக்கு வேலைக்கு போவா அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்க, போயிட்டு ஏதாவது போயிட்டு கொஞ்சம் குடிக்காத நல்லா இருந்த அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அப்புறம் காயத்ரியும் நம்ம ஏதாவது பேசியாவது வர சொல்லலாம். இப்படி பண்ணுறதுனால தான் காயத்ரி கொஞ்சம் வரமாட்டேங்குது, நம்ப மாட்டேங்குது. மெயினாக அதுதான் காரணம். நம்பிக்கை வரணும், நம்பிக்கை வர மாதிரி இவர் நடந்துக்கோணும். நடந்தால் தான் காயத்ரி கொஞ்சம் வர்றதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணு. எப்படியோ பாட்டு வந்துட்டேங்க. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நம்ம சேனலை வந்து பேட் கமெண்ட் போட வேண்டாம் நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அது திரும்ப திரும்ப வந்து போடுறீங்க. சரக்கு வாங்கிட்டு போவாங்க அப்படிங்கிறாங்க. சரக்கு வாங்கிட்டு போகிற மாதிரியா இருந்தால் நாங்கள் எதுக்கு அவர் குடிக்க வேண்டாம்னு சொல்லுவா சொல்லுங்க? நாங்கள் சரக்கு வாங்கிட்டு போனால் அவர் ஏன் குடிக்க வேண்டாம்னு சொல்கிறோம் சொல்லுங்கள்? ம், நீங்கள் பார்த்தீங்களா சரக்கு அடிக்கிறது? நாங்கள் பார்த்தீங்களா? ம், நாங்களே வேலையுண்டு வெட்டி வீட்டில் நாங்கள் பாட்டுக்கு வேலையுண்டு இருக்கிறோம். ம், நீங்கள் வந்து அது இதுன்னு சொல்லாதீங்க. தயவு செஞ்சு என்னுடைய சேனலை வந்து அது இதுன்னு சொல்லாதீங்க. உங்களால் பார்க்க முடிஞ்சால் பாருங்கள், இல்லைன்னா பார்க்காதீங்க. அப்படியே தட்டி விட்டு போயிட்டே இருங்க. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நம்ம ஃப்ரெண்டு வந்து நல்வழிப்படுத்தணுன்னு தான் நாங்கள் முயற்சி பண்ணுறோம். நம்ம ஃப்ரெண்டு நல்லா இருக்கணும், நல்லா வாழணும் அப்படிங்கிறத நாங்கள் முயற்சி பண்ணுறோம். அதில் விட்டு போட்டு எங்களுக்குள்ளேயே ஒரு சண்டையை மூட்டிட்டு இது பண்ணுறீங்க. அதுவுமே எனக்கு பிடிக்கவில்லை. ஏன்னா நாங்கள் வந்து ஒருத்தர் மேலே பழகிட்டோம்னா உண்மையாக தான் இருப்போம். நாங்கள் வந்து எல்லாத்து மாதிரி நடிச்சிட்டுலாம் இருக்க மாட்டோம். பச்சோந்தி மாதிரிலாம் அந்த தலைக்கு தலை அது மாறு, பச்சையாக மாறு. அது என்ன தலையில் கலரில் போகுதோ அந்த தலையை மாறு. நானே நேரடியாக பச்சோந்தி பார்த்துருக்குறேன். அந்த மாதிரி என்னால் பச்சோந்தியாக மாற முடியாது. புரியுதுங்களா? நம்ம வந்து ஃப்ரெண்டு வந்து இலவசு மேலே என்ன குறை சொல்கிறீங்க சொல்லுங்கள். வேறு ஏதாவது குறை சொல்கிறீங்களா சொல்லுங்கள். குடும்பத்தை பார்க்கலையா சொல்லுங்கள். இல்லை கவனிக்கிறதுலையா, குழந்தைய பார்க்கறது இல்லையா சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸுகளை மதிக்காத இல்லையா சொல்லுங்கள். எல்லாமே இருக்குது. அந்த குடிக்கிறதுனால நாங்கள் பேசுனதுலேருந்து நாங்கள் அதை தான் சொன்னோம். நீங்கள் குடிக்க வேண்டாங்க, முதல்ல வந்து அளவாக குடின்னு சொன்னது நான் தான். இப்போ வந்து குடிக்கவே வேண்டாம்னு சொன்னது நான் தான். என்ன காரணம்னா, இப்போ குடித்தோம்னா அது திரும்ப திரும்ப கேட்கு. இப்போ இருக்கிற சரக்கு அப்படியா நீ என்னன்னு தெரில. ஒன்று குடித்தோம்னா மறுபடி திரும்ப திரும்ப தோணும் மாட்டேங்குது. அதனால தான் அறவா குடிக்க வேணாம்னு நாங்கள் சொல்லிக்கிட்டோம். ஏன்னா அறவா குடிக்கலைன்னா அந்த ஞாபகமே வராது. அந்த ஞாபகம் வரும்போது நான் என்ன சொன்னேன்னா, போய் ஏதாவது கடையில் போய் நீங்கள் ஜூஸுக்கு இது மாதுளம் ஜூஸு, இல்லைன்னா ஆப்பிள் ஜூஸு இந்த மாதிரி குடிங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து அது ஞாபகத்துக்கு வராதுன்னு நான் சொன்னேங்க. உடம்பு ஆரோக்கியம் நானும் சொன்னேன். சரிண்ணா அப்படி எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா மனசு தான் காரணம். நம்ம மனசு வந்து அது வேணும்னா வேணும், வேண்டான்னா வேண்டாம், அப்படி தான் இருக்குது. நம்ம ரோட்ல எல்லாம் போயிட்டுருக்கும்போதுங்க கடையில் பார்த்திங்கன்னா மீனெல்லாம் பொரித்து அப்படியே கண் பார்வையில் வைப்பாங்க. நம்ம சாப்பிடக்கூடிய தூண்டுற மாதிரி வைப்பாங்க. அப்போ நம்ம நம்ம வாய் என்னங்கன்னா, அடடா மீன் பொரித்து வச்சுருக்காங்க, நம்ம போய் சாப்பிட்டா நல்லா இருக்குன்னு தோணும். அப்போ கொஞ்சம் தூரம் போனாங்கன்னா இந்த காளான் கடை இருக்குது, பேல்பூரி, பானிபூரி இதெல்லாம் இருக்குது. அது சாப்பிட்லான்னு ஆசையாக இருக்குது. அடடா முட்டைக்காளான் சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குது. நானும் அப்படி தான் நினச்சேன். கம்பெனி திருப்பூர் வேலைக்கு போகும்போது நம்ம சாயந்தரமே நான் 3 மணிக்கே நினைப்பேன், இன்றைக்கி நம்ம சாயந்தரம் வீட்டுக்கு போகும்போது ஒரு முட்டைக்காளான் சாப்பிட்லாம் அப்படின்னு நான் நினச்சிட்டே இருப்பேன். ஏன்னா எல்லாருடைய மனிதர்களுடைய ஆசை இயல்பு தான். அதுக்கு வேண்டி நம்ம டெய்லி முட்டை காளான்னு சாப்பிட்டு இருந்தால் நம்ம குடும்பம் என்னத்துக்காக? நீங்களே சொல்லுங்கள். டெய்லியும் சாப்பிட முடியுங்களா? ஏதாவது ஒரு வாரம் சனிக்கிழமை சம்பளம் வாங்குறோம், அப்போ நம்ம செலவு பண்ணால் நம்ம கட்டுப்படி ஆகும். அப்போ வாரமே பார்த்திங்கன்னா நான் ஒரு 1000 ரூபா தான் வாங்குவேன்னு நினைக்கிறேன். ஒரு 10, 15 வருஷத்துக்கு முன்னே என் சம்பளமே அவ்வளோதான், 1000 ரூபா தான் வாங்குவேன். அந்த 1000 வச்சு நம்ம குடும்பத்தையும் பார்க்கணும், நம்ம நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதையும் செய்யணும். அப்படி இருக்கும்போது இந்த 1000 ரூபாயில நம்ம டெய்லி முட்டை காளான் சாப்பிட்டா அது எப்படிங்க? அந்த மாதிரி தாங்க நம்ம எங்கேயா போனோம்னா ஒரு பிரியாணி கடை பார்த்தாலும் பிரியாணி சாப்பிட்லான்னு ஆசையாக இருக்குது. அதுக்கு என்ன காரணம், நம்ம வயிறு வந்து நல்லா சாப்பிட்டோம்னா அந்த இது தோணாது. சாப்பிடாத சும்மா வயிறை காலியாக வச்சு போனோம்னா கண்டிப்பாக எல்லாமே தோணுங்க. அது வந்து ஆசை. எப்பவுமே ஆசை வந்து துன்பத்துக்கு காரணம் ஆசை தான். நம்ம துன்பப்படுறோன்னா அதுக்கு ஆசை தான். நம்ம ஆசைப்படுறோம், நம்ம வீட்டில் ஒரு ஃபேன் இல்லை, சரி ஃபேன் வாங்கினா நம்ம நல்லா காற்றோட நல்லா படுத்து தூங்கலாம் அப்படின்னு ஆசை. அப்புறம் ஃபேன் மட்டுமா, இல்லை ஒரு கட்டில் வாங்கலான்னு ஆசை வரும். கட்டில் வாங்கினோம்னா, சரி கட்டில் இருக்குது, அப்படியே பாய போட்டு படுத்தோம்னா அப்படியே அழுந்துது இதாகுது, ஒரு மெத்தை வாங்கலான்னு ஆசை வரும். மெத்தை வாங்கி போட்டால் அப்புறம் சரி தண்ணி வேறு வெய்ய காலத்தில் வேறு நல்லா வெகு வெகுன்னு இருக்குது, குடிக்கவே முடியல, கொஞ்சம் ஜில்லு தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு ஆசை வரும். அப்போ பிரிட்ஜு வாங்குவோம். பிரிட்ஜு வாங்கினோம்னா அப்புறம் வச்சு குடிப்போம். அப்புறம் அதில் காய்கறி எல்லாம் போட்டு மாதக்கணக்கா வச்சு அழுகி இது பண்ணுவோம். அது வேறு விஷயம், அது அப்பாற்பட்டது. அப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், டூ வீலர் வாங்குவோம். டூ வீலர் இருந்தால் நம்ம நினச்ச நேரத்துக்கு போகலாம், ஒரு கடை கடைக்கு போகலாம், ஊருக்கு போகலாம் அப்படின்னு தோணும். அப்புறம் டூ வீலர் வாங்கிட்டால் சரி இதில் போனால் என்ன, நம்ம 2 பேர் தான் போக முடியும், 3 பேர் போக முடியும். சரி காரு வாங்கிட்டால் நல்லாயிருக்கு அப்படின்ட்டு காரு வாங்குறதுக்கு ஆரம்பிப்போம். காரு வாங்கிட்டால் அப்புறம் நம்ம சோலி முடிஞ்சிச்சு. ஏன்னா காருக்கு நம்ம ஒரு டைமு நம்ம திருப்பூரோ போனால் 1000 ரூபா பெட்ரோல் ஆகும். வண்டிக்காக இருந்தாலும் ஒரு 200 ரூவாய போடுது. ஆனால் காரு வாங்கினா இதாகும். அப்புறம் மறுபடியும் லோன் போட்டு வீடு கட்டலான்னு இப்போ வாடகை வீட்டில் இருப்போம். சரி லோன் போட்டோம்னா வீடும் சொந்தமாகும்னு நினைப்போம். கடைசியில் எத்தனையோ பேர், சில பேர் கரெக்டாக கட்டிடுறாங்க, சில பேர் கட்ட முடியாதவங்க அந்த வீட்டையும் விற்றுட்டு மறுபடியும் வாடகை வீட்டுக்கே போகிறாங்க. நானே கண் கூட பார்த்துருக்குறேன். ஏன்னா எனக்கு நிறையா தெரியுங்க, மக்களுடைய பற்றி தெரியும். ஏன்னா நான் டெய்லி மக்களை சந்திக்கிறேன், அப்புறம் எல்லாத்துக்கிட்டையும் பேசுகிறேன், எல்லாமே எனக்கு அந்த விஷயம் தெரியுங்க. மக்களை பற்றி எல்லாமே எனக்கு தெரியும். இப்படி தான் நம்ம ஒவ்வொரு ஆசைப்பட்டு தாங்க நம்ம துன்பத்துக்கு காரணமே நம்ம ஆசை தான். நம்ம ஆசை வைக்காதையும் இருக்க முடியாது. எப்படியோ ஏதோ ஒரு சூழ்நிலை நம்ம ஆசை வந்துட்டே இருக்குது, நம்ம தூண்டி விட்டுட்டே இருக்குது. அந்த ஆசையை வந்து நம்ம அடக்கி வாழ்ந்தால் வாழ்க்கையில் வந்து இன்பமாக வாழலாம். இது என்னுடைய கருத்துங்க. நீங்கள் ஏதாவது உங்களுக்கு கருத்தாக இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது சின்ன வீடியோ, நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய் எல்லாத்துக்கும்.